வரும் ஆறாம் தேதி வரை தமிழ்நாட்டில் வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருச்சி, தருமபுரி, ஈரோடு உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களில் ஆறாம் தேதி வரை வெப்ப அலையும் மழைக்கான வாய்ப்பும் ஓரிரு இடங்களில் இருக்கும் என்றும், கரூர், திருப்பூர், நாமக்கல், ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் அவ்வப்போது லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. ஆந்திர மாநிலம் ராயலசீமா மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை அதிகபட்சமாக நூற்று பதினைந்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பம் பதிவாகியுள்ளது. மேற்கு வங்கம், பீகார், ஆந்திரா, தெலங்கானா, காரைக்கால் மற்றும் தமிழ்நாட்டில் கடுமையான வெப்ப அலை வீசும் என்றும், அதே நேரம் வடகிழக்கு மாநிலங்களான நாகாலாந்து, திரிபுரா, மணிப்பூர் ஆகிய இடங்களில் ஆறாம் தேதி வரை பதினொன்று முதல் இருபது சென்டிமீட்டர் மழை பதிவாகும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறையில் எந்த வகை பள்ளியும் சிறப்பு வகுப்புகளை நடத்தக்கூடாது என்று பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை நாட்களிலும் சில பள்ளிகள் சிறப்பு வகுப்புகள் நடத்துவதாக பள்ளிக்கல்வித்துறைக்கு தொடர் புகார்கள் வந்தன. புகார்களை அடுத்து பள்ளிக்கல்வி இயக்குநர் அறிவொளி அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் கோடை விடுமுறையில் எந்த பள்ளிகளும் சிறப்பு வகுப்புகளை நடத்தக்கூடாது என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விதிகளை மீறி சிறப்பு வகுப்புகள் நடத்தப்பட்டால் தொடர்புடைய பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவொளி எச்சரித்துள்ளார். இசை பெரிதா பாடல் வரி பெரிதா என்ற சர்ச்சையில் மக்கள் தனக்காக பேசத் தொடங்கிவிட்டதால் தனது குரலை தணித்துக் கொள்வதாக கவிஞர் வைரமுத்து சூசகமாக தெரிவித்துள்ளார். இசையமைப்பாளர் இளையராஜா மற்றும் கவிஞர் வைரமுத்து இடையிலான பனிப்போர் கடந்த சில நாட்களாக வார்த்தை மோதலாக மாறியுள்ளது. இசையும் கவிதையும் சேர்ந்தால்தான் பாடல் என்றும் அது இல்லை என்று சொல்பவர் அஞ்ஞானி என்றும் வைரமுத்து விமர்சித்தார். இதற்கு எதிர்வினையாற்றிய கங்கை அமரன் தனது சகோதரர் இளையராஜா பற்றி இனி வைரமுத்து வாய் திறந்தால் அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று எச்சரித்தார். இந்நிலையில் கவிஞர் வைரமுத்து தனக்கே உரிய பாணியில் கவிதை ஒன்றின் வாயிலாக எக்ஸ் பக்கத்தில் சூசகமாக பதிலளித்துள்ளார். குயில் கூவத் தொடங்கிவிட்டால் காடு தன் உரையாடலை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வைரமுத்து குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று மக்கள் தனக்காக பேசத் தொடங்கிவிட்டால் கவிஞன் தன் குரலை தணித்துக் கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அதுதான் தற்போது நடந்து கொண்டிருப்பதாகவும் வைரமுத்து சூசகமாக பதிவிட்டுள்ளார். சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் காயமடைந்தவர்களை அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். கடந்த மாதம் முப்பதாம் தேதி ஏற்காட்டிலிருந்து அறுபதுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளுடன் சேலம் நோக்கி வந்த தனியார் பேருந்து ஒன்று ஏற்காடு மலைப்பாதையில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இவர்களில் ஒன்பது பேர் சேலம் அரசு மருத்துவமனையிலும் மேலும் ஒன்பது பேர் தனியார் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் விபத்தில் படுகாயமடைந்து சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை எடப்பாடி பழனிசாமி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
இப்படிப்பட்ட நிலைமையில் தான் அரசு பேருந்து இன்றைக்கு இயங்கிட்டு இருக்கிறது. இது வருத்தப்படுகிறது. இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு மக்களிடத்தில் ஒரு பொய்யான செய்தி சொல்லி வர்றாங்க. புதிய பேருந்து வாங்குற வாங்கின இது வரைக்கும் வாங்கவே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் புதிய நாங்கள் வாங்கியிருக்கோம்.
அப்போது விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாயும், படுகாயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும், சிறு காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரணமாக வழங்க வேண்டும் என்று அவர் தமிழ்நாடு அரசை வலியுறுத்தியுள்ளார்.